மகனதிகாரம். ஊட்ட ஊட்ட திகட்டாத அமுதம் நீயடா. நான் வரங்கள் என்று எண்ணுவதெல்லாம் நின் வரவொன்றே அன்றி வேறில்லையடா என் செல்வமே. பிறை நிலவு வளர்பிறையாய் உருமாறுவது போல இதோ மெல்ல மெல்ல நகர்ந்து ஆறாவது மாதத்தில் அடியெடுத்து வைக்கிறாய் நீ. சில நேரங்களில் முட்டவும் சில நேரங்களில் உதைக்கவும் செய்கிறாய் என்னை. உந்தன் பிஞ்சு பாதங்கள் என்னில் சுவடுகள் பதிக்கையில் எல்லையில்லா ஆனந்தத்தில் துள்ளி குதித்தாலும் சற்றே மனம் துடித்தழுகிறது உன் பிஞ்சு பாதங்கள் நோகுமே என்று. அடிக்கடி விக்கல் எடுக்குமாம் உனக்கு. மேடிட்ட வயிறு மேலும் துடிக்கும் போதெல்லாம் உணர்கிறேனடா நான் உந்தன் விக்கல்களை. நீ விக்கும் போதெல்லாம் வியர்த்தும் போகிறேனடா நான். இப்போதுதான் உந்தன் இமைகள் இதமாய் திறந்து பதமாய் துடிக்குமாமே, அதையும் உணர்கிறேனடா நான். ஒரு பட்டாம்பூச்சி சிறகு விரிக்கும் குறுகுறுப்புதனை என்னுள் உணர்கிறேனடா நான். ஓர் பட்டாம்பூச்சி சிறகு விரிக்கும் குறுகுறுப்புதனை என்னுள் மேலும் காத்திருக்கிறேன் என்னுள் நீ சிறகு விரிக்கும் காலத்திற்காக. கருவாய் இருந்த நீயோ ஒரு பெற்று ஒரு பெருக்கமடைகிறாய். சுதந்திரமாய் சுற்றித் திரிய கருப்பைக்குள் இடமானது போதுமானதாய் இருக்கிறதோ அல்லது அல்லல் படுகிறாயோ என்றெண்ணியே வேதனையில் வெந்து தணிகிறேன் நான். உள்ளுக்குள் நீ உருள்கையில் ஓர் புது உலகமே சுழல்கிறது என்னுள். உந்தன் கண்கள் இப்போது ஒளி பெறுமாமே. இதோ உனக்காய் என் வயிற்றில் நான் கட்டிய கருவறை மாளிகையை கண்டுணர்கிறாயா? நீ உதைத்து பழகுகையில் உண்டாகும் வலிதனையும் சுகமென உணர்கிறேனடா நான். நான் விழிக்கும் மொழிகளுக்கு நின் மலர்பஞ்சு பாதங்களை உதறி உதைத்து நின் உணர்வினை எனக்கு உணர்த்துகையில் நின் பட்டு பாதங்கள் நோகுமே என்று மனமுடைகிறேன் நான்.